சங்கடமாக இருக்கும் உங்கள் தலையெழுத்து சந்தோஷமானதாக மாற வேண்டுமானால் சென்னை அருகில் பொன்னேரிக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஆண்டார் குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமியை வணங்கி வந்தால் போதுமானது. படைப்புத் தொழிலின் அதிபதியான பிரம்மாவிடம் பிரணவ மந்திரத்தின் பொருள் உமக்கு தெரியுமா என்று கேள்வி கேட்டு பதிலளிக்க முடியாமல் தவித்த அவரை சிக்க வைத்து சிறையில் அடைத்த முருகப்பெருமான் ஆண்டார்குப்பம் ஆலயத்தில்தான் எழுந்தருளி இருப்பதாக நம்பிக்கை. அதற்கு ஏற்றால் போல் தான் அமைந்திருக்கிறது அந்த கோயிலின் மூலவரான முருகனின் தோற்றம். அதாவது கைகளில் ஆயுதங்கள் ஏதுமின்றி இரண்டு கைகளையும் தொடை மீது ஊன்றியவாறு கம்பீரமாக காட்சியளிக்கிறார் ஆண்டார்குப்பம் முருகப்பெருமான். அது பிரம்மனை நோக்கி கேள்வி எழுப்பிய போது எழுந்த கம்பீர தோற்றம். நீங்களும் ஒரு முறை போய் ஆண்டார்குப்பம் முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். உங்கள் சங்கடங்கள் சந்தோஷங்களாக மாறும் என்பது திண்ணம்.